என் அன்பு சகோதர சகோதரிகளே இதோ எல்லா ஜனத்திற்கும் ஒரு நற்செய்தி வருகிறது இருளின் அந்த சிறையிருப்பில் வாழுகிறவர்கள் மேல் விடுதலையின் வெளிச்சம் உதிக்கப் போகிறது கண்ணீர் கதைகளினால் சிறைப்பட்டவளே இருதயம் நொறுங்குண்டவர்களே இதோ உங்கள் சாம்பலுக்கு பதிலாய் ஒரு சிங்காரம் வருகிறது இந்த அதிகாலை ஜபம் உங்கள் வாழ்வை முற்றிலுமாய் மாற்றும் மரண தேசத்தில் மரண இருளின் திசையில் அகப்பட்டு திக்கு திசை தெரியா படகை போல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாயோ விடுதலைக்கு வெற்றி சுக வாழ்விற்கு வழியே தெரியவில்லை வழியே இல்லை மரணம் தான் எனக்கு ஒரே வழி இனி என்னை என் வாழ்வை என் குடும்பத்தை யாரும் எவரும் எதுவும் காப்பாற்றவே முடியாது என்கிறாயோ கண்ணீர் கடலின் கரைசேர நிற்கவே முடியாது மூழ்கிக் கொண்டிருக்கிறாயோ என் அன்பு சகோதரனே சகோதரியே கவலைப்படாதிருங்கள் பயப்படாதே கலங்கி கண்ணீர் விடாதே இதோ இதோ உன் அருகிலேயே உன்னை விடுவிக்கிறவர் ஐயா இதோ உன் அருகிலேயே உன் ஆத்துமனேசர் உன்னை யார் ரட்சிக்க முடியுமோ உன்னை யார் விடுவிக்க முடியுமோ அவர் உன் அருகிலேயே நின்று கொண்டிருக்கிறார் கத்தரே ஆவியானவர் அவர் உன் அருகிலேயே உன்னை விடுவிப்பதற்காக இந்த ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது அந்த விடுதலையின் ஆவியானவர் உன்னை சூழ்ந்திருக்கிறார் உன் அருகிலேயே இருக்கிறார் இந்த கண்ணீரின் கதறல்கள் எல்லாவற்றிலும் இருந்து உன்னை ரட்சிக்கிறவர் இதோ இந்த அற்புதர் உன் ஆத்தும நேசர் ஆயிரம் பதினாயிரம் பேரில் சிறந்தவர் இதோ இந்த இயேசு உன்னை அழைக்கிறார் உன்னை அழைக்கிறார் என் அன்பு சகோதரியே ஒருவேளை நீ கேட்கலாம் ஐயா நான் யாருமே இல்லாதவள் எல்லோராலும் எப்பொழுதோ தூக்கி எரியப்பட்டவள் திக்கற்றவர்களும் தேட்டர் எல்லோராலும் தூக்கி எரியப்பட்டு அற்பையும் குப்பையுமாய் எண்ணப்படுகிறேனே உன்னைத்தான் என் சகோதரியே அன்பு சகோதரனே சகோதரியே உன்னைத்தான் சிறுமைப்பட்டவளே தேற்றவளே பெரும் காற்றில் அடிபட்டவளே என்று உன்னைத்தான் தேடி வந்திருக்கிறாய் இந்த தேற்றவாளன் இவர் உன்னை நீ பார்ப்பது போல் பார்ப்பதில்லை என் அன்பு சகோதரனே சகோதரியே உன்னை நீங்களே உங்களை நீங்களே பார்ப்பது போல் இவர் பார்ப்பதில்லை உன்

வண்ணமாய் பார்க்கிறது என் அன்பு சகோதரியே என் சூலமித்தியே இன்று இன்றே இப்பொழுதே இவை எல்லாவற்றையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு இந்த ராஜா உன் அழகில் பிரியப்படுவார் கண்பான சகோதர சகோதரிகளே எத்தனை பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்திருந்தால் என்ன அருளாதர் இந்த அன்பின் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார் உங்கள் அழகில் பிரியப்படுகிறார் இவர் மனிதன் பார்க்கிற விதமாய் பார்த்து நேசிக்கிறவர் அல்ல அன்பின் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார் என்று வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் இருக்கிற இந்த உங்கள் ஒரு மாற்றத்தை மறுமலர்ச்சியை கொண்டு வருவதற்காக உன்னை பார்த்துதான் என் அன்பு சகோதரனே சகோதரியே என் பிரியமே என் புறாவே என் ரூபவதியே என் உத்தமியே என்று அழைக்கிறார் உங்கள் வாழ்க்கையிலே இன்று ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது அதிலே எந்த மாற்றமும் இல்லை ஐயா ஆவியாய் இருக்கிற கர்த்தராலே இருக்கிற கர்த்தரால் ஓ உங்களுக்கு ஒரு மாபெரும் விடுதலை உங்கள் ஆவி அத்துமா சரீரத்திலே வரப்போகிறது எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களை வாசித்து பார்த்தோமானால் அற்புதமான ஆவியானவர் ஓ உங்களுக்கான ஒரு அற்புதமான செய்தியோடு இன்று உங்களை சந்திக்கிறார் உங்கள் அருகிலேயே இருக்கிறவர் என்றென்றும் உங்களுடனே இருக்கிற வேறொரு தேற்றவாளன் என்று அன்பின் ஆண்டவர் அருள்நாதர் சுவினால் அனுப்பப்பட்ட அவருடைய பிதாவினால் அனுப்பப்பட்ட இந்த வேறொரு தேற்றவாளன் தேற்ற வேண்டியவர்கள் எல்லாம் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டியவர்கள் எல்லாம் தொலைந்து விட்டார்கள் எங்களை நட்டாற்றிலே விட்டுவிட்டார்கள் இன்று ஒரு வேறொரு தேற்றவாளன் வந்திருக்கிறார் அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் அவரால் நடத்தப்படுகிற யாவரும் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் அவர் எங்கேயோ அங்கே விடுதலை அன்பு சகோதரனே சகோதரியே ஒரு மாற்றம் உண்டாகிறது வாழ்க்கையிலே இங்கே அற்புதமாக ஒரு காரியத்தை நாம் பார்த்துவிட்டு ஆண்டவர் நீங்கள் ஒவ்வொரு பேரும் சொல்ல முடியும் என் அன்பு தேவ பிள்ளைகளே இந்த ஜப வேளையிலே கருத்தாய் பயபக்தியோடு ஐயா தேவன் மேல் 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 உள்ள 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 அதிகாலை வேலையிலே நடுச்சாமங்களிலே விழித்திருந்து ஜபிக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே என் அன்பு சகோதரனே சகோதரியே கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் இருக்கிறார் உங்கள் மேல் இருக்கிறார் ஐயா சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷ தேசத்தை அறிவிக்க கர்த்தர் எங்களை உன்னை அபிஷேகம் பண்ணினார் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஐயா நானே சிறுமைப்பட்டிருக்கிறேனே என்னை போல யார் சிறுமைப்பட்டிருப்பார்கள் என் அன்பு தேவ பிள்ளையை தான் அழைக்கிறார் உன்னை கொண்டுதான் சுவிசேஷத்தை அறிவிக்க ஐயா இந்த தேசத்திலே இந்த நாட்டிலே இந்த பட்டணங்களிலே சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை நல்ல செய்தி அறிவிப்பதற்காக இந்த தேவனுடைய ஆவியான ஒரு உண்மையில் வருகிறார் இப்பொழுதே

கிறிஸ்துவின் ஆவியானவர் என்ன பண்ண போகிறார் என்னும் இருதயம் ஒரு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும் உண்மை தேடி வந்திருக்கிறார் இருதயம் ஒரு உண்டவர்களுக்கு காயம் கட்ட முடியும் ஐயா தானே சிறைப்பட்டிருக்கிறதே நான் எப்படி விடுதலையை அறிவிக்க முடியும் நானே கட்டப்பட்டு கிடக்கிறேனே கட்டவிழ்த்தலை நான் கூறுவது எப்படி என்று கேட்கிறாயோ என அன்பு சகோதரனே சகோதரியே வாழ்க்கையிலே இன்று வாழ்க்கையிலே ஒரு அதிசயமான மாற்றம் தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொன்னாரே அதிகாலையில் என் தேவனை நோக்கி என் பரிசுத்தரை நோக்கி நான் வந்து காத்திருப்பேன் என்று காத்திருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே பாருங்கள் இருதயம் உன்னை வைத்துதான்

மகிமையான காரியத்தை திட்டத்தை நீங்கள் மறந்து போகாதிருங்கள் இதுதான் உங்கள் அழைப்பு அதற்காகத்தான் இந்த பாடுகளை கர்த்தர் உங்களுக்கு அனுமதித்திருக்கிறார் அருமையான தேவ பிள்ளைகளே என்று அதை விசுவாசியுங்கள் எத்தனையோ ஆயிரமாய் கிடக்கிற ஜனங்கள் ஆதரவற்ற ஜனங்களுக்கு உங்களை கொண்டு ஆறுதலை கொடுக்கிற பாத்திரமாய் உங்களை கொண்டு ஆறுதல் மாற்றுவதற்காக உங்களை தேடி வந்திருக்கிறார் கருத்தருடைய அனுகிரக வருஷத்தையும் தீரும் என்னுடைய தனிமை என்று தீரும் என்னுடைய கஷ்டம் கவலை கண்ணீர் எல்லாம் என்று வருத்தப்பட்டு கிடக்கிறாயே உன்னை கொண்டு அநேகருக்கு கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை கர்த்துடைய மேன்மையின் விடுதலையின் வெற்றியின் வருஷத்தை நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளை கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் உன்னை தேடி வந்திருக்கிறார் ஐயா இன்று உனக்கு ஆறுதல் என் அவருடைய அன்பின் மனவாட்டியே உன்னை இன்று அவர் மறுரூபப்படுத்த வந்திருக்கிறார் நீ எத்தனை கொடுமையிலே கண்ணீரிலே ஐயா சோகங்களிலே சத்தளிப்பில் சஞ்சலங்களிலே மூழ்கி கொண்டிருந்தாலும் சரி இன்று உன்னை அவர் அழைத்து மறுரூபப்படுத்தி இன்று உன்னை அபிஷேகித்து நீயும் ஒரு நாளிலே சொல்வாய் கர்த்தருடைய ஆவியானவர் மேல் இருக்கிறார் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யும் என்னை மாற்றுகிறார் என்று சொல்வீர்கள் தேவ துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும்

வேதனைப்படுகிற கஷ்டப்படுகிற அல்லது கிறிஸ்துவே இல்லாத ஆவிக்குரிய வாழ்க்கையில் தரித்திரராய் இருக்கிறவர்களுக்கு சுவிசேஷம் நல்ல செய்தியை கொடுப்பதற்காக என்னை அபிஷேகம் பண்ணினவர் உங்களையும் இன்று தேடி வந்திருக்கிறார் நம் இயேசுவை நம் அன்பின் ஆண்டவரை அபிஷேகம் பண்ணினவர் அப்போ சில பத்து முப்பத்தெட்டின் படி அபிஷேகம் பண்ணினவர் இன்று உங்களை என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி விசுவாசியுங்கள் வருகிறது ஒரு ட்ரான்ஸ்பர்மேஷன் வருகிறது ஒரு மாற்றம்

துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் கர்த்தர் உங்களை அனுப்புவதற்காய் இன்று உன் துயரங்களை மாற்ற இன்று உன் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்க ஐயா இன்று உங்கள் சாமலாய் போன உங்கள் வாழ்க்கை சாம்பலாய் போன உங்கள் திருமண வாழ்க்கை எல்லாமே முற்றிலுமாய் நொறுங்கி போன குடும்ப வாழ்க்கை உங்கள் பைனான்ஸ் உங்கள் எல்லாவிதமான விதமான வளர்ச்சியும் மேன்மையும் அழகெல்லாம் காணாமலாய் போய்விட்டது அதற்கு ஒரு சிங்காரத்தை கொடுக்க வந்திருக்கிறார் இது அருமின் ஆண்டவர் அருளாதர் இயேசு ஐயா கிறிஸ்துவின் ஆவியானவர் வாழ்க்கையிலே ஒரு டிரான்ஸ்பர்மேஷனை கொடுக்க வந்திருக்கிறார் அதை இப்பொழுதே இப்பொழுதே செய்கிறார் என கண்பான தேவ பிள்ளைகளே இதற்காகவே உங்களை அழைத்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள் ஐயா உங்களுக்கு விடுதலை எதற்காக அவர் கொடுக்க விரும்புகிறார் நீங்களே விடுதலையை கூறி அறிவிக்கிற அநேகருக்கு விடுதலை கொடுக்கிற பாத்திரமாய் மாறிவிடுவீர்கள் எனக்கு அருமையான பிள்ளைகளே கவலைப்படாதிருங்கள் எத்தனை சோதனை எத்தனை துன்பங்கள் எத்தனை உபத்திரமங்கள் வந்தாலும் நாமத்தினாலே தேவன் பேருள்ள பற்றுதலினால் தைரியமாயிருங்கள் வாழ்க்கையிலே வருகிறது இருளில் இருந்தீர்களே அந்த காலத்தில் அகப்பட்டு கிடக்கிற உங்களுக்கு சிறையிருப்பில் வாழ்கிற உங்களுக்கு ஒரு உங்கள் மேல் ஒரு விடுதலையின் வெளிச்சம் இப்பொழுது பிரகாசிக்கிறது பெற்றுக்கொள்ளுங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் என அன்பான

பலத்தோடும் பலாத்கிரமத்தோடும் செய்த காரியங்கள் எல்லாம் தோற்று போயிருக்கலாம் இன்று எல்லா காரியமும் இந்த ஆவியினாலே ஆகும் கர்த்தரே சொல்லுகிறார் உங்களை கைவிடவே மாட்டார் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் ஆனா உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக வெட்கத்தனையான பலம் வரும் உங்கள் அழுகை ஆனந்த கழிப்பாய் நிச்சயமாய் மாறும் என அருமையான தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் இன்று உங்களோடு பேசுகிறார் ஒரு மொத்தமான ஒரு டிரான்ஸ்பர்மேஷனுக்காக செபிப்போம் நம்ம அப்படி அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்படியே புலந்தால் படியிடுங்கள் தேவ சமூகத்தை நோக்கி பாருங்கள் என் அன்பின் பரலோக பிதாவே உண்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி

சுவாமி ஐயா எத்தனையோ பாடுகள் உபத்திரவங்கள் கஷ்டங்களில் இருக்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் இன்றே இன்றே அவருடைய வாழ்க்கையிலே ஐயா சாம்பலுக்கு பதிலாக ஒரு சிங்காரத்தை நீர் கொடுக்கிறதற்காக நன்றி என் தெய்வமே துயரத்திற்கு பதிலாக ஒரு ஆனந்த தைல அபிஷேகத்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் ஊற்றுவீராக இப்பொழுதே ஒரு ஆனந்த தைல அபிஷேகம் இறங்கட்டும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக ஒரு துதியின் உடை கொடுக்கப்படுகிறதற்காக நன்றி

ஒரு மறுமலர்ச்சி ஒரு சமாதானம் சந்தோஷம் உள்ளாகும்படியாய் ஜபிக்கிறோம் எங்கே எங்கே பாதிக்கப்பட்டு எங்கே எங்கே அடிபட்டு உதைப்பட்டு ஒதுக்கப்பட்டு ஐயா கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே இருதயம் போய் இருக்கிறவர்களின் காயங்களை என் தேவனே எங்கள் பரம வைத்தியரே நீரே கட்டும்படியாய் ஜபிக்கிறோம் நாமத்தினாலே இவர்கள் காயங்கள் ஐயா காயப்பட்டு போன இருதயங்கள் காயப்பட்டு போன ஆவி ஆத்துமா சைரங்கள் இப்பொழுதே உங்களுடைய பரிசுத்தவியின்

கர்த்தருடைய ஆவியானவர் இவர்கள் மேல் இருக்கிறதற்காக நன்றி அப்பாந்தால் இவர்களின் சிறையிருப்பை சுவிசேஷத்தை எங்கும் அறிவிப்பதற்காக கர்த்தர் இவர்களை ஆயத்தைப்படுத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் இனி இவர்கள் தீங்கை காண்பதில்லை இனி இவர்கள் அழுது கொண்டிருப்பதில்லை இனி இவர்கள் கடன் வாங்குவதில்லை இவர்கள் கடன் கொடுக்கிறவர்களாக மாறுகிறார்கள் அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி சிறையிருப்பு மாறட்டும் ஐயா சூழ்நிலைகள் மாறட்டும் என் தெய்வமே இவர்களை முற்றிலுமாய் இவர்கள் வாழ்க்கை மாறட்டும்

கிரியை செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே செபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே ஆமேன் ஆமேன் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே கர்த்தருக்குள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் இது அற்புதமான செய்தி இதுல கர்த்தருடைய ஆவியானவர் என்ன செய்வாரோ என்ன செய்வதாக சொல்லி இருக்கிறாரோ அதை உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றுவார் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்